ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் மிகுந்த அன்பினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். தேவன் நமக்கு நல்ல ஒரு புதிய மாதத்தை தந்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். 10 மாதங்கள் நம்மை ஆண்டவர் ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த 11வது மாதத்திலையும் நம்மை அதை விட அதிகமாய் ஆச்சரியமாய் அனுகூலமாய் நம்மை நடத்துவதற்கு வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நமக்கு நேரம் குறைவாக இருக்கிற அப்படின்னா வேகமாய் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கடந்து போவோம். யோவேல் புஸ்தகம், யோவேல் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவேல் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் சீயோனில் இருந்து கெர்ச்சித்து எருசலேமில் இருந்து சத்தமிடுவார். வானமும் பூமியும் அதிரும், ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். இந்த 11வது மாதத்துல நமக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தையானது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, இந்த 11வது மாதத்தில் தேவன் நமக்கு எப்படி இருப்பாராம்? அவர் அடைக்கலமாய் இருப்பாராம், அரணான கோட்டையாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிறவங்க வாழ்க்கையில இந்த 10வது மாதத்தின் இறுதியில வரும்போது அடுத்த மாசம் என் வாழ்க்கைக்கு அனுகூலமா இருக்குமா, என் வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்குமான்னு கொண்டு ஒருவேளை நீங்க நினைச்சு குழம்பிக் கொண்டு இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த 11வது மாதத்திலே ஆண்டவர் நமக்கு எப்படி இருப்பாரா? அவர் அடைக்கலமாய் இருப்பாரா. கர்த்தர் நம்முடைய ஜனத்திற்கு அடைக்கலமாய். அடைக்கலம் என்றால் என்ன? அடைக்கலம் என்ற வார்த்தையை நாம நல்லா சிந்தித்து பார்த்தோன்னு சொன்னா, பாதுகாப்புக்கான இடம் அல்லது ஆதரவான இடம் அல்லது நாம் போய் ஸ்தோத்திரம் நம்மை தப்புவித்துக் கொள்வதற்கு ஏதுவான ஒரு இடம் என்றுதான் நம்ம சொல்ல முடியும். ஆண்டவர் இந்த 11வது மாதத்துல ஒருவேளை நமக்கு விரோதமா அது எத்தனை பெரிய தீங்கு, அது எத்தனை பெரிய பொல்லாப்பு, அது ஒருவேளை எத்தனை பெரிய மகா பெரிய கூட்டம் எழும்பி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த ஸ்தோத்திரம், ஆமா, தேவனுடைய நன்மையான, தேவனுடைய அந்த மகிமையான அனுபவங்களை நம்மை விட்டு அகற்றி போடுவதற்கு, அப்புறப்படுத்தி போடுவதற்கு ஏதுமில்லாத ஒரு பெரிய சூழல் ஒருவேளை வந்தாலும் நீங்களும் நானும் சொல்ல போகிறோம், நான் என்னுடைய ஆண்டவருடைய அடைக்கலத்துக்குள் நான் புகுவேன். அவர் எனக்கு சொல்லி இருக்கிறாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமுன்னு சொல்லி இருக்கிறாரு. நான் அவருடைய அடைக்கலத்துக்குள் நான் இருக்கிறேன். நான் அவருடைய அடைக்கலத்துக்குள் பிரவேசிப்பேன். நான் அவருடைய அடைக்கலமாய் இருக்கிற அவருடைய பாதுகாப்புக்குள், அவருடைய ஆறுதல் நிறைந்த அந்த அனுபவத்துக்குள், அவருடைய ஸ்தோத்திரம் புகலிடமாயிருக்கிற அவருக்குள் நான் என்னை ஒப்பு கொடுத்து நான் பிரவேசிப்பேன் என்று தைரியமாய் நாம் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப பாருங்க, அவர் நம்மளுக்கு அடைக்கலமும் சொல்லப்பட்டிருக்கு. இது இன்னும் ஆழமா நம்ம சிந்திப்போம்னா, நம்மை மீட்கக்கூடிய வாக்குறுதி, நம்மை மீட்டு எடுக்கக்கூடிய வாக்குறுதி. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு அடைக்கலமா இருப்பார். உலகத்தில் இருக்கிற ஜனத்திற்கும் தம்முடைய ஜனத்திற்கும் ஆண்டவர் ஒரு வேற்றுமையை உருவாக்குகிறவர், ஒரு வித்தியாசத்தை உருவாக்குகிறவர். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பேருக்கு அடைக்கலம் இல்லாம போலாம், ஆனா நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன். நான் உன்னை மீட்கும்படி அடைக்கலமா இருப்பேன். உன்னுடைய துயரத்தில் இருந்து, உன் கண்ணீர்ல இருந்து, உன்னுடைய குழப்பத்தில் இருந்து உனக்கு ஒரு சமாதானத்தின் ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுக்குன்னு ஒரு அடைக்கல பட்டணத்தை கர்த்தர் என்ன செஞ்சார்னா கட்டி வைக்க சொன்னார். அடைக்கல பட்டணம். அந்த பட்டணத்துக்குள்ள போயிட்டாலே யாரும் எதுவும் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. ஆண்டவர் 11வது மாதத்துல சொல்றார், நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன், நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன். உன்னை துரத்துகிற சத்துருவா இருக்கலாம், உன்னை மேற்கொள்ளுகிற பொல்லாத கிரியைகளா இருக்கலாம், உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து பிடிக்கும்படி எத்தனப்படுகிற எந்த ஒரு காரியமும் உன்னை தொடாதபடிக்கு நான் உனக்கு அடைக்கலமா இருப்பேன். நான் உனக்கு மீட்பின் வாக்குறுதி உனக்கு கொடுக்கிறேன். துயரம் உன்னை மேற்கொள்வதில்லை, ஆமா, வியாதி உன்னை மேற்கொள்வதில்லை, பொல்லாப்பு உன்னை மேற்கொள்வதில்லை, நான் உனக்கு அடைக்கலமாயிருப்பேன். ஹல்லேலூயா. அடைக்கலமும் ஸ்தோத்திரம். அடைக்கலம் என்ற அந்த ஆதரவுக்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டும். அவர் ஒருவரை மட்டும்தான் அடைக்கலமா பார்க்கிறோம். உறவுகள் அல்ல, சொந்தங்கள் அல்ல, ஊர்க்காரர்கள் அல்ல, நம்மை பார்க்கிற எத்தனையோ பழகுகிற எத்தனையோ நண்பர்களோ, எந்த ஒரு மனிதனோ நமக்கு அடைக்கலம் அல்ல. இயேசு ஒருவர் மட்டும்தான் நமக்கு அடைக்கலம். சொல்லுங்களேன், இயேசு ஒருவர் மட்டும்தான் எனக்கு அடைக்கலம். அவர் மட்டும்தான் என் வாழ்க்கையில உண்மையான அடைக்கலத்தை, ஆதரவை, ஆமா, நான் சரணடைய, நான் அவருக்குள் நான் சேஃப்டியான ஒரு அனுபவத்தை உணர முடியும்னா அது இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான்.
வேதத்துல வாசித்து பார்க்கும்போது உபாகம புஸ்தகம் 33:27 வாசிக்கும் போது அனாதி தேவனே உமக்கு அடைக்கலம் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 33:27 வாசிக்கும் போது அனாதி தேவன் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்னா, அனாதி தேவனே அவர் நமக்கு அடைக்கலம். அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு எப்படிப்பட்டதா? ஆதாரம். உன் முன் நின்று சத்துருக்களை துரத்தி. நல்லா கவனிங்களேன், இந்த தேவன் எப்பவே இருந்து அடைக்கலமா இருக்கிறார்னா அனாதியிலிருந்தே அவர் அடைக்கலமா இருக்கிறார். நாம தான் அவரை என்ன செய்யல, கண்டு கொள்ளல, நாம் அவரை உணர்ந்து கொள்ளல, நாம் அவரை புரிந்து கொள்ளல. ஆண்டவர் இந்த 11வது மாதத்துல நம்மை பார்த்து சொல்றார், நான் அனாதியாகவே அடைக்கலமா இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் அடைக்கலமான பாத்திரமா இருக்கிறேன். உங்களுக்கு அடைக்கலமான பட்டணமா இருக்கிறேன். உங்க வாழ்க்கையை நான் பாதுகாப்பதற்கு, உங்க வாழ்க்கையை அரவணைத்துக் கொள்வதற்கு, ஆதரவை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நான் அடைக்கலமா இருக்கிறேன். நான் அனாதியிலே அடைக்கலமா இருக்கிறேன். ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும். ஆகவே தான் நாம சொல்லணும். ஸ்தோத்திரம். சங்கீதம் 91:2 சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவரே நீர் என் அடைக்கலம் அப்படின்னு அங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு. இன்னைக்கு நாம சொல்லணும், ஆண்டவரே நீர் எனக்கு அடைக்கலம், வேற யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு சரியான தீர்மானத்தை இந்த 11வது மாசத்துல நாம ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரே நீர் எனக்கு அடைக்கலம், நீர் தான் எனக்கு அடைக்கலம்ப்பா. அந்த மனுஷங்க இந்த மனுஷங்க அவங்க இவங்கன்னு சொன்ன வார்த்தையெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வச்சுட்டு இந்த மாசத்துல நான் சொல்ல போறேன், என் கர்த்தர் தான் எனக்கு அடைக்கலம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அவர் யாருக்கு அடைக்கலமா இருக்கிறார்? அழகா இங்க நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்குமா? அடைக்கலம் கிடைக்கும். அப்ப கர்த்தருக்கு பயப்படும் போது, கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் போது, எந்த பொல்லாப்பிலையும் உடன்படாம, எந்த பொல்லாத காரியத்திலும் நாம ஸ்தோத்திர ஈடுபடாம, எந்த ஒரு பொல்லாத காரியத்தினுடைய வாழ்க்கையில அனுமதிக்காம கர்த்தருக்கு பயந்து இருக்கும்போது நமக்கு திட நம்பிக்கையை தந்து நமக்கும் அவர் அடைக்கலமா இருப்பாரு, அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் அடைக்கலமா இருப்பாரு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. ஆகவே கவனிப்போம், இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தையை விசுவாசித்து சொல்லுவோம், தேவன் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார். ஒருவேளை இந்த அடைக்கலமாகிய இந்த அனுபவத்தை கெடுக்க பிசாசு பல வழிகளில நம்முடைய வாழ்க்கையில அவன் அவிசுவாசமான எண்ணங்களை கொண்டு வந்தாலும் உறுதியா சொல்லுங்க, இல்லை இல்லை, அவர் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார்.
கர்த்தர் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார், அவருக்குள் நான் அடைக்கலம் புகுந்திருக்கிறேன். 11வது மாதத்துல பிரவேசித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை விட நான் அடைக்கலமாய் இருக்கிற அவருக்குள் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். அடைக்கலமாகி அவருக்குள் என்னை பிரவேசிக்க நான் அர்ப்பணிச்சிருக்கிறேன். அவர் எனக்கு எல்லா ஆதரவையும், அவர் எனக்கு எல்லா மீட்பையும், அவர் எனக்கு என்னென்ன என் வாழ்க்கையில் அமைதிப்படுத்த வேண்டுமோ, என்னை சாட்டிஸ்பேக்ஷன் பண்ண வேண்டுமோ, என் வாழ்க்கையில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாக்க வேண்டுமோ, அது ஆண்டவர் எனக்கு தருவார். ஆமென். ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் புத்திரருக்கு அவர் எப்படி இருக்கிறாராம்? அரணான கோட்டையா இருக்கிறார். அப்ப அடைக்கலம் என்றால் ஆதரவு, அல்லது அதாவது நாம் போய் அமைதியாய் இருந்து நம்முடைய ஜீவியத்தை சுகமான விதத்துல வாழ்வதற்கு ஏற்ற சூழல் நிறைந்த இடம். ரெண்டாவது அரணான கோட்டை என்ன? அதை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு. அல்லேலூயா. அடைக்கலமும் அவர்தான். நாம் அங்க இருக்கிற நமக்கு சுத்தி இருக்கிற கோட்டையும் யாருன்னா அவர்தான். அல்லேலூயா. அப்ப இந்த 11வது மாதத்துல நாம் அடைக்கலமா இருக்கக்கூடிய இடத்துல நம்மை ஆபத்தை கொண்டு வருவதற்கு அல்லது நம்முடைய வாழ்க்கையை நொறுக்குவதற்கு, நம்முடைய வாழ்க்கையை சிதைப்பதற்கு சத்துருவானவன் எவ்வளவு எத்தனைப்பட்டாலும் நம்ம சொல்லுவோம், எனக்கு அவரு அடைக்கலம் மட்டும் அல்ல, அரணான கோட்டையுமாய் அவர் இருக்கிறார். அரணான கோட்டையாய் இருக்கிறார். அரண் என்று சொன்னாலே பாதுகாப்புன்னு தான் சொல்லுவாங்க. அரண் என்றால் என்ன அர்த்தம்? பாதுகாப்பு. அப்போ கோட்டை என்று சொன்னால் அரணை கொண்டு கட்டப்பட்டிருக்கிற கோட்டை, வெறும் கோட்டை அல்ல, அரணாக கட்டப்பட்டிருக்கிற கோட்டை. அப்போ உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் அரணான கோட்டையான பாதுகாப்பா என்ன செய்வாரா? இருப்பாரா. ஸ்தோத்திர. கர்த்தர் நல்லவர். நல்ல கவனிங்க, எதிரிகளை நம்முடைய வாழ்க்கையில் தொடக்கூட அனுமதிக்காத ஒரு அனுபவத்தை இந்த மாதத்துல கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. தொடக்கூட முடியாது. எரிகோ கோட்டையை கட்டின மனுஷங்க கூட அவ்வளவு ஸ்திரமா கட்டியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் அரணா இருந்தா எவ்வளோ விலையேறப்பட்ட அனுபவத்தோட நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். எதிரிகளை நம்முடைய வாழ்க்கையில் நம்மை தொடக்கூட விடாத அளவுக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையில் அரணான கோட்டையாய் அவர் இருப்பார். இந்த மாதத்துல சொல்லுங்க, எந்த பிரச்சனை வந்தாலும், எத்தனை தேவை வந்தாலும், எவ்வளவு பெரிய காரியம் என் வாழ்க்கையில அவசியம் அப்படிங்கிற ஒரு காரியம் வந்தாலும் நான் சொல்லுவேன், எனக்கு தேவன் அரணான கோட்டையா இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு.
ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது, ஒன்றும் என்னை கலங்கடிக்காது, ஒன்று என் வாழ்க்கையை நிலைகுலைய பண்ணாது. அவர் எனக்கு அரணாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. மனுஷனுடைய வாயின் வார்த்தைகளும் நம்மை சேதப்படுத்தாது, அவனுடைய கிரியைகளை நம்மை சேதப்படுத்தாது, அவருடைய முயற்சிகளும் நம்மை சேதப்படுத்தாது. காரணம் என்னன்னா, அவருடைய அரணான கோட்டையாய் நம்மை அவர் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஆமே. அப்ப முதலாவது நாம் சொல்லணும், கர்த்தர் எனக்கு எப்படி இருக்கிறார்னா அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இரண்டாவது, அவர் எனக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறார். அரணான கோட்டையாய் இருக்கிறார். நாகூம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இக்கட்டு நாளில் அவர் அரணான கோட்டை. ஒருவேளை உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல சில இக்கட்டுகள் வரலாம், சில இக்கட்டை போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஆனா நீங்க சொல்லணும், ஆண்டவர் எனக்கு அரணான கோட்டையா இருந்து எப்பேற்பட்ட இக்கட்டையும் நான் கடந்து போக ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை நான் கடந்து முன்னேறி செல்வதற்கு அவர் எனக்கு அரணான கோட்டையாக அவர் இருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தையை விசுவாசித்து அறிக்கையிடுவோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையாய் இருப்பார். அடைக்கலம் என்றால் ஆதரவு, அரணான கோட்டை என்றால் பாதுகாப்பு. ரெண்டு காரியங்களை இந்த மாதத்துல நமக்கு வச்சிருக்கிறாரு. நாம எப்படி வாழணும்? கர்த்தருக்கு பயந்து வாழணும். நாம எப்படி வாழணும்? அந்த அனுபவத்துக்குள் கர்த்தரை அதிகமா ஆராதிக்கணும். நாம எப்படி வாழணும்? அந்த அரணான கோட்டைக்குள்ள, அந்த அடைக்கலமான அந்த அனுபவத்துக்குள்ள மகிழ்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும், மகிழ்ந்து கர்த்தரை உயர்த்தணும். மகிழ்ந்து ஆண்டவருக்குள் நாம என்ன செய்யணும்னா இன்னும் வளருவதற்கு ஏதுவான முயற்சியை நாம ஏறெடுக்கணும். அல்லேலூயா. பாருங்க, தெருவோரங்கள்ல வச்சிருக்கிற ஒரு சின்ன செடியை அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு வேலி என்ன செய்யறாங்க, அதை வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாரு, அதை பராமரிக்கணும்னு நினைக்கிறாரு. அதை சுற்றி ஒரு வேலி அமைக்கிறாரு. அது வரைக்கும் வளராத அந்த செடி, அந்த செடிக்கு சுத்தி இருக்கிற அந்த பாதுகாப்பு வேலி போட்ட பிறகு கிடு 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 கிடுன்னு என்ன செய்யுது, வளருது. கர்த்தர் இந்த மாதத்துல நமக்கு ஆண்டவர் ஏன் அவர் அடைக்கலமாயிருப்பாராம், ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அரணான கோட்டையா இருப்பார்னா, நாம் வளரணும். கிறிஸ்துவுக்குள் என்ன செய்யணும்? வளரணும். சத்தியத்துல வளரணும், ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணும், தேவனை அறிகிற அறிவுல வளரணும், தேவனுக்கென்று வாழுகிற வாழ்க்கையை நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டணும். நான் தேவனுடைய பிள்ளை என்ற அடையாளத்தை அநேகருக்கு காட்டுவதற்கு அவர் அடைக்கலமாயிருப்பார், அவர் அரணான கோட்டையாயிருப்பார். சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க எவ்வளவோ கொடுத்துட்டு நான் சுகமா படுத்து தூங்குறதுக்கு இல்ல, நான் கர்த்தருக்காக வளர்ந்திருக்கிறேங்கிற அடையாளத்தை, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய அனுபவத்தை நான் வாழ்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஆண்டவருக்குள் வளர தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தையை நினைத்து, ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற வார்த்தை, சபைக்கு தந்திருக்கிற வார்த்தை, அடைக்கலமும் அரணான கோட்டையுமா இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அது அப்படியே விசுவாசிக்கிறேன். அவர் எனக்கு அடைக்கலம், அவர் எனக்கு அரணான கோட்டை, நான் நம்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லி முற்றிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிச்சு ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு அடைக்கலம், கர்த்தர் எனக்கு அரணான கோட்டை. அவரை மிஞ்சி எந்த காரியமும் என் வாழ்க்கையில வராது. அவரை மிஞ்சி எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது. அவரை மிஞ்சி எந்த ஒரு பொல்லாப்பும் என் வாழ்க்கையில அது தலை தூக்க முடியாது. அவர் எனக்கு அடைக்கலம், அவர் எனக்கு அரணான கோட்டை, நான் விசுவாசிக்கிறேன்னு அர்ப்பணித்து தேவ சமூகத்துல ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் கேட்ட வசனத்தை, வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து உம்முடைய சமூகத்தில் முழு மனதோடு நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாய் இருப்பார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். கர்த்தர் சியோனிலிருந்து கர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார். ஆமென். கர்ச்சிக்கிற தேவனாகவும் சத்தமிடுகிற தேவனாகவும் நீர் இருந்தாலும் தம்முடைய ஜனத்துக்கென்று வரும்போது நீர் அடைக்கலமா இருக்கிறீர், நீர் அரணான கோட்டையாய் இருக்கிறீர். எதிரிகளுக்கு நீர் கர்ச்சிக்கிற தேவனாய் சத்தமிடுகிற தேவனாய் இருக்கிற பட்சத்தில் எங்களுக்கு நீர் அடைக்கலமாய் இருக்கிறீர், எங்களுக்கு நீர் அரணான கோட்டையாய் இருக்கிறீர். ஆண்டவர், நீர் அப்படியே இந்த வார்த்தையை இந்த மாதத்தில் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற போகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படியே அது பலிக்கட்டும். ஆண்டவரே, உங்க நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். சகல துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.